இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Kalaignar sir சொல்லலையா எம்ஜிஆர் மாதிரி விக்கெல்லாம் வச்சுட்டு பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லலையோ?
சொல்லலை, அப்படி சொல்லலை.
எனக்கு ஏன்னா ஒரு
எம்ஜிஆர் மட்டும் சொன்னார். எம்ஜிஆர், அப்பா, என்எஸ் கிருஷ்ணன் இவங்கெல்லாம் ஒரே நாடக கம்பெனிலேருந்து வந்தவங்க தான். அப்பாவோட பேர் இசை சித்தர் சிதம்பரம் எஸ் ஜெயராம்.
ஜெய ஜெயராமன்.
அந்த காலத்துலலாம் பாடிக்கிட்டே நடிக்கிற பழக்கம் இருந்தது இல்லையா?
ம் ம்
அப்போ நாற்பது பாடலில் அதில் முப்பது பாடல் அப்பா பாடிடுவாங்க.
ம்
தியாகராஜ பாகவதற்கு குருவாக இருந்திருக்காங்க. ரத்த கண்ணீரில் அப்பா ஃபுல்லாக ஒரே ஒரே வயலின் தான், அது ஒரு வயலினை வச்சுட்டே ஃபுல்லாக போட்டு.
ஆமாம், ரத்த கண்ணீர் ஃபுல்லா. ஓ, அதுவும் குற்றம் புரிந்தவன் வந்து வெரி பாப்புலர் சாங்.
ஆமாம் ஆமாம்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி.
T M S sir வந்தவுடனே இவர் கொஞ்சம் பாடல்கள் குறைஞ்சிருச்சு.
இல்லை, எல்லாரும் அப்பா தான் பாடணும், அப்பா பா பாடணும்னு சொல்லி எல்லாரும் வந்து சொன்னோன்னே அப்பாவுக்கு பாடுறதுக்கும் நேரமே இல்லாத மாதிரி ஒரு காலத்தில் ஆயிடுச்சு.
ஆமாம். ம் ம் ம்
அப்போ அப்பா என்ன பண்ணாங்க, இதே வயதில் ஒரு பையன் வந்திருக்காரு, அவரை பாட வைங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ஏறாத மனைதனிலேன்னு தூக்கு தூக்குங்க, அதான் முதல் படம்.
ம் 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 ஓ ஆமாம்
ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி.
கலைஞர்களை எல்லாரும் ஹையில் இருந்த அத்தனை கலைஞர்களும் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. nsk வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. மூப்பனார் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வருவார். வந்து அவர் எதுக்கு வர்றாருன்னா பாட்டு கே பாடி கேட்டுட்டு போகிறதுக்கு வருவார்.
உயிர் காப்பாற்ற கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாப்பாள போடுறாங்க பாருங்க.
பாட்டெல்லாம் எடுக்கிறது, ரெக்கார்டிங்லாம் பண்ணுறதுலாம் அந்த காலத்தில் கல்கட்டா தான்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ அப்பா வந்து கல்கட்டாவுக்கு போயிருக்காங்க. ஒரு வயசான ஒருத்தர் வந்து அவர் பே அப்பா வந்து ஒரு பாட்டு பாட சொல்லியிருக்காங்க. பாடினோடனே அப்பா பாடியிருக்காங்க. நீ பின் காலத்தில் நல்லா வருவப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு போயிட்டாராம். அப்பாவுக்கு அது அவர் யாருன்னே தெரியாதான்.
தெரில.
பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து சொல்லி இது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. தெரியாது யார் அப்படின்றது. இவர் தான் ரவீந்திரநாத் தாகூர்.
டே அப்பா,
இல்லை தமிழில் பாடி நான் பெரிய ஆளாக போகணும், நான் தமிழுக்காக தான் நான் பாடுவேன், தமிழ் பாட்டை தவிர எதுவும் பாட மாட்டேன்னு வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு பாட்டை பாடிட்டு ஜெயிலையும் இருந்துட்டு வந்தாங்க.
உங்களுக்கு முத்தண்ணனுக்கு எவ்வளோ வயசு வித்தியாசம்?
ஏ நான் அவங்க நாற்பத்தெட்டில் பிறந்தாங்க, நான் நாற்பத்தொம்போதில் பிறந்தேன்.
நீங்கள் நாற்பத்தொம்போது. ஆ ஆ
என்ன தான் பண்ணி ஆகணும்னு ஒரே பிடிவாதமாக வீட்டில் பண்ணாங்க.
யார் வீட்லையா முத்தண்ணனா?
இல்லை மாமாவை பண்ணது.
ஓஹோ, மாமா. ஆ சரி, கலைஞர்.
ஆமாம், மாமா வீட்டுக்கு வருவாங்க வருவாங்க வீட்டுக்கு மாமா தான் பிடிவாதமாக பண்ணணுன்ட்டு பண்ணாங்க.
ஆ சரி சரி. ஆ ம் ம் இசை சித்தர்னு யார் இப்போ பட்டம் கொடுத்தா?
அண்ணா கொடுத்தாரு.
அண்ணா. அண்ணா. ஆ
அண்ணா தான் தங்கரத்னம் படத்தில் இந்த சந்தன பொதிகையில் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்காக பாடியிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அப்போ அண்ணா வந்து ஒன்ஸ் மோர் கேட்டு அந்த பாட பாட்டை பாட சொல்லி சொல்லியிருக்காரு.
சரி.
அப்போ பாடியிருக்காங்க.
திருவாடுதுறை ராஜரத்னம் இல்லை க்ளோஸா?
ஆ ரொம்ப க்ளோஸு திருவாரூர். அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தா குளிக்கரை பிச்சப்பா, ஏகேசி நடராஜன், மதுரை சோமு, அப்புறம் வந்து இசை இது இசையமைப்பாளர்னு பார்த்தா விசா ராமமூர்த்தி, அப்புறம் வாலி, அப்புறம் வந்து கலைஞர்களை எல்லாரும் ஹையில் இருந்த அத்தனை கலைஞர்களும் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. இது nsk வந்து ரொம்ப close friends. K A Thangavelu, V K Ramasamy, அந்த காலத்து நடிகர்கள் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, உண்மை உண்மை.
அவங்களாம் வந்து அப்பாவோட பாட்டுக்கு ரொம்ப அது ப பயங்கரவங்க. மூப்பனார் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வருவார். வந்து அவர் எதுக்கு வராருன்னா பாட்டு கே பாடி கேட்டுட்டு போகிறதுக்கு வருவார்.
ஆமாம், அவர் ஒரு இசை இசை பிரியர்.
வந்தவொடனே பாட்டை பாட சொல்வார். ஆமாம், அதை கேட்டுட்டு போவார்.
ஆ, திருமணம் அண்ணா தலைமையிலன்னு சொன்னீங்க, அது யார் யார் வந்திருந்தா?
அண்ணா தலைமையில் தான் நடந்தார். எல்லா தலைவர்களும் வந்திருந்தாங்க.
அப்படியா?
ஒரு தலைவர் விடாமல் எல்லா தலை ஆபர்ட்ஸ்பரியில் நடந்தது.
எந்த இடத்துல நடந்துச்சு?
இப்போ ஆமாம் ஆமாம் எங்கள் எனக்கும் எல் கல்யாணத்தில் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்குமே சாப்பா சாப்பாடு கிடைக்கலன்னா பார்த்துங்க எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும்.
ஆபர்ட்ஸ், அந்த காலத்தில் ஆபர்ட்ஸ்பெரின்னு ஒன்று இருக்கும். ஆமாம். என்னய்யா அது நல்லா இருக்கு.
ஆமாம், அது கல்யாணமும் இப்போ எப்படி மாமாக்கும் அப்பாவுக்கும் நடந்தோ அதே மாதிரி செல்விக்கும் எனக்கும் ஒன்றா தான் திருமணம் நடந்தது.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ ஏதாவது ஒரு நாலஞ்சு பேரை சொல்லுங்களேன், யார் யாருன்னு.
ஆ பெரியார், ராஜா ராஜாஜி, ஏ ஆ எம்ஜிஆர், அப்புறம் அண்ணா, அப்புறம் வந்து அப்போ இருந்த கவர்னர் அவங்க, அப்புறம் நடிகர்னு பார்த்தா எல்லா நடிகரும் அதோடு சேர்த்து ஜெயலலிதா கூட வந்தாங்க.
பெரியார், அப்பா ராஜாஜி, அம்மா எம்ஜிஆர், ஆ ம் ம் எல்லாரும். ம் சிவாஜி சிவாஜி கூட வந்திருப்பார்.
சிவாஜி சிவாஜி மொதல் நாள் வீட்டுக்கே வந்துட்டாரா.
ஆமாம், வந்துட்டார். ஆமாம் ஆமாம்.
எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எங்களை என்னோட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவர் மனைவியோடு வந்து என்னோட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அடுத்த நாள் கல்யாணத்துக்கு வந்தார்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மாவும் வந்தாங்க, அவங்களும் வந்தாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கேஆர் விஜய், எவ்வளோ நடிகர்கள் இருந்தாங்களோ. அப்போது ஜெயலலிதா அப்போ தான் வெண்ணிற ஆடையில் நடிச்சிட்டு இருந்த நேரம், அப்போ தான் அந்த படமே நடித்தாங்க அவங்க, அவங்களும் வந்தாங்க.
ம் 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 ம்
அதை மாதிரி எல்லாம் ஒரு நடிகர் விடாமல் ஒரு தலைவர்கள் இல்லாமல் எல்லாரும் வந்தாங்க.
ம் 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 அதான் உங்களுக்கே சாப்பாடு இல்லைன்ட்டீங்களே.
எல்லா நடிகர்களும் வந்தாங்க. ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம ஒரு ஒரு பேராக அப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி அப்போவே அந்த காலத்துல எட்டு கார் வச்சுருந்தாங்க அப்பா.
ம் ம். ஓ, எட்டு காரா?
ஆமாம், அது இந்த வாங்கியிருக்காங்களே இன்னும் வேண்டாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு கார் அடுத்த நாள் வந்திருக்குனாங்களோ அடுத்த கார் வா வாங்கிடுவாங்க. அதை பற்றியெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அதனால் பணத்தை பற்றி யாரையும் எதுவுமே நினைக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வந்து ஆட்டோவில் வந்திருக்கீங்க, இது இது காரில் வரல அப்படின்னு சொன்னால் ஒரு கார் எடுத்துகிட்டு நீங்கள் போங்க, பரவாயில்ல, நீங்கள் இதெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் பரவாயில்லையே வா.
ஆமாம், அந்த காலத்தில் உடுமலை நாராயண கவி நிறைய பாட்டு எழுதுகிறவங்களாம் வந்து நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க.
ம் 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 ம்
வந்து அந்த மாதிரி இருந்து நான் பார்த்துருக்கேன் அதெல்லாம்.
ம் ம்
அப்புறம் யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டுட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம் பரவாயில்லையே.
அந்த காலத்துலேயே ரெண்டு சமையல்காரன் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு எழுபத்தஞ்சு பேர் அப்படி சாப்பிடுவாங்க.
ஆ, <laughs> அணையாத அடுப்பு.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க, அப்படி தான்.
ஆ, நல்லா இருக்கு. பரவாயில்லையே.
ஆமாம், பசு வந்து எட்டு பசு நாங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ.
எட்டு பசு இருக்கும், அஞ்சு பசு கறந்ததுன்னா ஒரு மூணு பசு சினையாக இருக்கும், அப்படி இருக்கும்.
ஓஹோ, ஓ ஓ, அண்ணையா அது நல்லா இருக்கு.
மத் அது மயில், குதிரை அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஆ ஆ, குதிரையெல்லாம் பாகவதர் மாதிரி.
குதிரை, மயில், ஆமாம் ஆமாம், டாகு அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப வளர்ப்பாங்க அவங்க.
ஆ ஒரு பெரிய ராஜா மாதிரி வாழ்ந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அந்த காலத்தில் கார் இல்லாத காலம், வராத காலத்தில் கோச் வண்டியில் தான் போவாங்க.
ஓ சரி, கார் வர்றதுக்கு முன்னால்.
ஆமாம், குதிரை வச்சு கோச் வண்டியில் தான் போவாங்க.
ஆமாம் ஆமாம், கோச் வண்டியில். ஆ.
அப்படி ஒரு காலத்தில் இருந்தாங்க. அது வந்து தியாகராஜ பாகவதருக்கெலாம் பாட்டு சொல்லி கொடுக்குற காலத்தில் வந்து அப்பா வந்து அப்படி தான் இருந்தாங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம். ஆ, கோச் நாடகத்தில் நடிச்சிருக்காரா முத்தண்ணு?
அதான் மக்கள் தீர்ப்பு நாடகம்.
ஓ, மக்கள் தீர்ப்பா?
அந்த நாடகத்துக்கு தான் எம்ஜிஆர் வந்தது.
ஓ, எத்தனை தடவை போட்டார்?
அறுபத்தஞ்சாவது நாடகத்துக்கு கூப்பிட்டாங்க, எம்ஜிஆர் தலைமையில் போடலாம்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரி. ஆ,
அப்போ தான் அவர் வந்து என்ன நினச்சாருன்னு தெரியாது. அவர் வந்து நான் அவரை வச்சு நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஒரு ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாரு. அப்பயே நூற்றி ஒரு ரூபா கொடுத்துட்டாரு. ஆனால் எதனால மாமா வந்து மா நான் நான் எடுக்கிறேன் படத்தைன்னு சொல்லி எடுத்தாங்கன்றது எனக்கு தெரியாது.
அப்போ தான் இவங்க எடுக்கத்தாங்க அந்த படம்.
அதுதான் பிள்ளைய பிள்ளைய பிள்ளை அந்த படம்.
இது பிள்ளையோ பிள்ளை, பிள்ளையோ பிள்ளை. ஆ
அதுக்கப்புறம் பூக்காரி இப்படி ஒரு ஒரு படமாக வந்தது.
ஆமாம் ஆமாம். அப்போ தான் எம்ஜிஆர் அதில் வாட்ச் ப்ரெசன்ட் பண்ணாரோ இந்த நாடகத்தில்?
அது ப்ரீ இந்த படத்தை வந்து ப்ரீவியூ ஷோ போட்டாங்க.
சரி சரி.
போட்டப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு வாட்ச் ப்ரெசன்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி நடிக்க வேண்டாம், உன்னுடைய பாணியிலேயே நடின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம். வானிலை நடி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்களுக்கு அந்த ஏதோ பழகி அப்படியே வந்துடுச்சு. அது அவங்கள எம்ஜிஆர் மாதிரி அவங்க காப்பி அடித்து நடிக்கலை, ஆனால் அவங்களுக்கு வந்து அது அப்படியே விழுந்துடுச்சு தான் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். பக்கத்தில். ஆமாம் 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 ஆமாம். தமிழ் கச்சேரி வந்து தெ தெலுங்கு பாட்டு இல்லாமல் பண்ணியிருக்காரு. ஆமாம், ஆச்சரியமாக இருக்குது.
தமிழ் தெலுங்குல தான் அப்பா வந்து தமிழில் பாடாமல் கொஞ்சம் தெலுங்கில் பாடியிருந்தாங்கன்னா இன்னும் கூட ரொம்ப நல்லா வந்திருப்பாங்க.
எங்கேயோ போயிருப்பார். ஆமாம்.
எல்லாரும் சொன்னாங்க தமிழில் கொஞ்சம் மா இது மாற்றி மொழி மாற்றி, இல்லை தமிழில் பாடி நான் பெரிய ஆளாக போகணும், நான் தமிழுக்காக தான் நான் பாடுவேன், தமிழ் பாட்டை தவிர எதுவும் பாட மாட்டேன்னு வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு பாட்டை பாடிட்டு ஜெயிலையும் இருந்துட்டு வந்தாங்க.
ம் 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 ம். ஏதோ கன்னட நடிகர் ராஜ்குமார் சொல்லி.
ஆ ராஜ்குமாரே ஒரு சிங்கர் தான். ஆனால் அவர் எதனால அப்பாவை வந்து பாடணும்னு கேட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து அப்பா தான் பாடணும் ரொம்ப பிடிவாதம் பண்ணார். அப்பா அப்பா வந்து நான் தமிழில் தான் பாடுவேன், இந்த கன்னடத்தில் பாட மாட்டேன்ட்டாங்க. அப்போ அந்த கன்னட மொழியை தமிழ் மாதிரி எழுதி கொடுத்தாங்க.
சரி சரி.
அதுதான் வந்து ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பாட்டு.
ம் ம் ம்
அந்த பாட்டு வந்து பாடி அவரும் அந்த படத்தில் அவரு ராஜ்குமார் நல்லா நடிச்சிருப்பார் அந்த படத்தில்.
ம்
அப்பாவும் அந்த பாட்டு ரொம்ப ஹை பிச்சில் பாடியிருப்பாங்க.
ம் ம்.
அப் அந்த படமும் அவார்டு வாங்குச்சு, அவருக்கும் சூப்பர் ஸ்டார் கிடச்சி. அதுதான் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு.
ஓ,
அதில் எல்லா பாட்டுமே அப்பா தான்.
ஜெய ஜெய மகாதேவா.
இசை வந்து இன்னொருத்தர் பேரை போட்டு இவருடைய பாட்டுக்கு மட்டும் தனியாக போடுவாங்க.
ஆமாம், அப்பா வந்து அப்பாவோட பாட்டுக்கு அப்பா தான் மியூசிக் போட்டுப்பாங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
டியூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இசை வந்து அப்பா தான் போட்டுப்பாங்க.
ம்
இப்போ நீங்கள் போட போகிறீங்க மியூசிக் இந்த படத்துக்குன்னா, இப்போ என்னோடய பாட்டுக்கு நான் போட்டுக்கிறேன்னு அப்பா மியூசிக் போட்டுருவாங்க, உங்கள் பேரை போட்டு வந்துடுவாங்க.
ம் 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 ம்.
அது வந்து அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை அப்பாவுக்கு ரொம்ப உண்டு. அவங்க பேரை போட்டுக்கிட்டாங்களே நம்ம பேர் வரலையே அந்த மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இன்னும் கூட நல்லா வந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பாடுவாங்க அவ்வளோதான், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
இந்த சம்பூர்ண ராமாயணத்தில் மிக பிரமாதமாக இருக்கும்.
ஆ
அடா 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 அடா. ஆ ஆமாம் ஆமாம்.
அத்தனை பாட்டும் அப்பா தான். அதில் ஒன்று
அதை பார்த்துட்டு தான் இசை சித்தர்ன்ட்டாரா அண்ணா?
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடியே அண்ணா வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாரு இசை சித்தர்.
முன்னாலே ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
கண் பாரும் எனையாளும் கைலை வாசா, பாதம்
எப்பவும் அப்பா வந்து ரெக்கார்டிங் போகிற மாதிரி ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு அப்பா போயிருக்காங்க.
சரி.
அப்போ ஜானகி அம்மா வந்து அங்கே வந்திருக்காங்க.
யார்? பாடகி ஜானகி அம்மா.
ஆமாம்.
ஆ சரி.
அப்போ வந்து இசையமைப்பாளர் வந்து மொழி தெரியல அவங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால ஜானகி அம்மா வந்து அவங்க மா தா அப்பாவோட அவங்களுடைய அப்பாவோட வெளியே வந்திருக்காங்க.
ம்
அப்பா அப்பா உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அப்போ வந்து எதுக்கு எதுக்கு வெளியே போகிறீங்கன்னு அப்பா சாதாரணமாக எல்லாரையும் கேட்குற மாதிரி கேட்டாங்க. இல்லை எங்களுக்கு மாதிரி வர சொன்னாங்க, இல்லை இப்போ இல்லை வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க, அதனால் போகிறோன்னு இங்கே வாங்க உள்ளே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்போல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப பேர் இல்லையே, அதனால் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்
கூட்டிகிட்டு போனோன்னே ஏன் இந்த பொண்ணை நீங்கள் வெளியே அனுப்பிச்சிங்கன்னு சொல்லி இசையமைப்பாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொன்னார், இல்லை உங்களுக்கு மொழி தெரியலன்னு. வேண்டாம், அன்பால தேடி என் பாட்டுக்கு ஹம்மிங் கொடுக்கறது நான் கொடுக்கணும் இல்லை, அந்த ஹம்மிங்கை வந்து அவங்க கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ ம் ஹம்மிங்.
அதுதான் அந்த ஹம்மிங்.
ஆமாம், தெய்வ பிறவி,
அதுலேருந்து அவங்க அப்புறம் பாட
மீது நான் அணி பெறும் ஓரங்கம்.
தெய்வ பிறவி. ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அவங்க பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க பெரிய நல்லா நாங்கள் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. அதுலேருந்து ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு பா அந்த ஹம்மிங் மூலிமா அப்படியே வந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பாட வந்துட்டாங்க.
ம் ம். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் சலங்கையில்.
ஆமாம். அப்புறம் அந்த ஏஎல் ராகவனுக்கு வந்து அப்பா வந்து சொல்லி அவரை பாட வச்சாங்க. அது மாதிரி நிறைய இப்போ டிஎம்எஸ் வந்து இளைஞன் ரொம்ப நல்லா பாடுறாரு, இந்த இளைஞனை ஏன் பாட மாட்டேன் அது மாதிரி சொல்லி டிஎம்எஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அதான் நிறைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தெரியாமல் நிறைய இருக்குது.
எம்எஸ் சுப்புலட்சுமி.
எம்எஸ் சுப்புலட்சுமி வந்து இந்த கேரம் விளையாடுவாங்களாம் அப்பா. எம்எஸ் சுப்புலட்சுமி அப்பா வந்து கேரமில் சாம்பியன்.
ஆ சரி. அடே அப்பா.
ஆமாம், கேரமில் சாம்பியன்.
ஆ
அவங்க விளையாட்டுன்னு பார்த்தா கேரம் டென்னிஸ் எல்லாம் அப்பா சாம்பியனு.
ம் ம்
அப்போ nsk சொன்னாராம், பாட்டுன்னு இல்லை ஒரு கேரமில் சாம்பியன் அப்படின்னோடனே எல்லாம் உட்காந்து விளையாண்டாங்களாம்.
ம்
விளையாடும் போது அப்பா அப்பா வந்து இப்போ அப்பா ஆட ஆரம்பித்தாங்கன்னா அடுத்த ஆளுக்கு வந்து அந்த வாய்ப்பு போகாதான், எல்லாமே இவங்க போட்டு முடிச்சுட்டு ஒன்றெல்லாம் பண்ணுவாங்க.
ம் நல்லா இருக்கே.
ஆமாம்.
ஆ
அப்போ தான் சொன்னாராம் இது மாதிரி என் எம்எஸ் சுப்புலட்சுமிகிட்ட nsk சொன்னாங்க, இந்த மாதிரி பெரிய நடிகர் பெரிய நா இதெல்லாம் பண்ணுவார் அப்படின்னப்போ தான் அப்படியான அப்பா ரெண்டு பேருக்கு அறிமுகமானது அப்போ தான். ஆனால் எம்எஸ் அம்மா வந்து அதுக்கு முன்னாடியே நடிக்க வந்துட்டாங்க.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்கிட்டது அந்த நேரம் தான்.
அந்த நேரம்.
உலக சக்கரவர்த்திகள்னு ஒரு ஆறு பேர் இருந்தது இல்லையா, அதில் அப்பா ஒருத்தர்.
ஆமாம். ஓ அப்படியா? இது இசை சக்கரவர்த்திகள் மாதிரியா?
ஆமாம், இசையில் அதில் எம்எஸ் திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை, என்எஸ் கிருஷ்ணன் அப்பா, அப்புறம் வந்து இன்னொருத்தர் தியாகராஜ பாகவதர், ஆறு பேர் மொத்தம் இசை உலக சக்கரவர்த்திகள் ஆறு பேர்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ம் ம் ஆ பாகவதர். ஓ ஆறு பேர்.
அதில் இவங்க இல்லாமல் இன்னும் ஒருத்தர் இருக்கார் அதில், பி சின்னப்பா.
ஓஹோ. ஆ சின்ன பாண்டு.
அவங்களாம் பெரிய ஆளாச்சே.
ஆமாம் ஆமாம்.
இவர் ரொம்ப
எம்ஜிஆர் அப்பா இது என்எஸ் கிருஷ்ணன் இவங்கெல்லாம் ஒரே நாடக கம்பெனிலேருந்து வந்தவங்க தான்.
ஓ ஓ சரி சரி சரி.
அதனால தான் அந்த இ எம்ஜிஆர் மாதிரியே அப்பாவுக்கு அந்த கொடுக்குற குணம் உண்டு, என்எஸ்கேக்கும் கொடுக்குற அந்த தயாள குணம் நிறைய இருக்கும்.
ம் ம் ம். அதான் நீங்கள் சொன்னீங்களே அப்பா சாப்பிட்டியான்னு கேட்பாங்க முதல்ல, முதல்ல சாப்பிட்டு வாங்கங்கிறது.
வந்தவங்களை சாப்பிட வைக்கத்தான். ஆமாம், வந்தோடனே முதல்ல போய் சாப்பிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் அப்படி தான் சொல்லுவாங்க.
அதுவே அந்த காலத்தில் ஒரு ஒரு பெரிய பணக்கார வீடுகள்லாம் இருந்த குணங்கள் அப்படியே மிச்ச சொச்சங்கள்பாங்க.
ஆமாம், வந்தோன்னே ஆமாம், அவரும் அப்படி தான் சொல்லுவார், வந்தவங்கள சாப்பிட்டு வைக்காமல் அனுப்ப மாட்டார்.
ஆமாம், அணையா அடுப்பம்பாங்க சில. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
nsk வீட்லேயும் அப்படி தானே இருக்கும். அதுக்கப்புறம் கச்சேரி பண்ணும்போது அவங்க முதல்ல கடவுள் வாழ்த்து பாடிட்டு அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலக பாடிட்டு தான் கச்சேரியை ஆரம்பிப்பாங்க.
ம்
முடிக்கும் போது வாழ்க தமிழ் வாழ்க தலை அந்த பா அதை முடி பாடாமல் அப்பா வந்து கச்சேரி இது பண்ண மாட்டாங்க.
ம். அடாடா.
நான் கச்சேரிக்கு போயிருக்கிறதுலாம் பார்த்துருக்கேன்.
ம் ம்.
அதை பாடின பிறகு தான் கச்சேரியே இது பண்ணுவாங்க அப்பா. அதே மாதிரி தமிழ் மேலே அவங்களுக்கு ரொம்ப பற்று.
ஏபிஎன்னெல்லாம் ஆமாம், ரொம்ப ஏபிஎன்லாம் ரொம்ப ah
ஆமாம், A P Nagarajan, A K C Natarajan, Sheikh Chinna Maulana, அது கிளார்னெட் இருக்கு இல்லையா அவர், அதுக்கப்புறம் திருவாரூர் ராஜரத்னம் பிள்ளை, தியாகராஜ பாகவதர், எம் எஸ் சுப்புலட்சுமி, இப்படி அந்த காலத்தில் மியூசிக்கில் யார் இதாக இருந்தாங்களோ அத்தனை பேரும் அப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆ சின்ன மௌனம். ஆ ஆமாம், தெரியும் தெரியும். ம் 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 ம். அந்த காலத்தில் இருந்த ம் ம்
அவங்க வீட்டு கல்யாணம்னா அப்பாவை தான் பாடணுன்றுவாங்க. இப்போ தங்கவேலு வந்து பத்து நாள் கொலு வச்சாலும் பத்து நாளும் அப்பா கச்சேரி பண்ணுவோம்.
ம் ம்.
ரொம்ப தொல்லை பண்ணுவார் அப்பாவை. தங்கவேலு வீட்டில் நான் வந்து என்ன நாங்களாம் சின்ன நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. அப்போ அப்போ நாங்களாம் என்ன பண்ணுவோம், அப்பாவோட தங்கவேலு வீட்டு கொலுவுக்கு போயிடுவோம். போனால் அவர் பொண்ணும் நானும் வந்து இது மாதிரி விளையா ஓடி பிடிச்சி விளையாடுவோம். இப்போ ஒரு சாவித்திரியோட பொண்ணு சாமுண்டீஸ்வரி, நான் இப்போ அந்த பொண்ணுக்கு இப்போ என்ன தெரியுதோ தெரியாதோ தெரியும்.
ஆமாம், சாமுண்டீஸ்வரி. ஆ சாம இதுங்க சாவித்திரியமும் பழக்கமா?
ஆ சாவித்திரி அம்மா அந்த பொண்ணு தான் நான் பார்த்துருக்கேன்.
ம் சரி சரி.
சாவித்திரி அம்மா வராங்களான்னு தெரியாது. நாங்களாம் விளையாடுவோம், அவ்வளோதான்.
ம். அப்புறம் நடிகர்கள் எம்ஆர் ராதா ரொம்ப க்ளோஸா?
எம்ஆர் ராதா ரொம்ப தான் ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் அப்பா தான் ரத்த கண்ணீர் படத்தை இது பண்ணி ஃபுல் மியூசிக்கும் அப்பா தான் பண்ணணுன்னாரு.
ம்.
அத்தனை பாட்டும் அப்பா தான் பாடினாங்க.
ஆமாம் ஆமாம். ரொம்ப மகிழ்ச்சிம்மா. நான் எதிர்பார்த்து இவ்வளவு எதிர்பார்த்து வரவே இல்லை.
ரொம்ப
என்ன அழகாக பேசுகிறீங்க.
ம்
ஆ ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது சிஎஸ் அண்ணனை நான் ஜெயராம அண்ணனை நான் பார்க்கல, இன்னும் நான் பார்த்ததில்லை. அப்படி பார்க்காத அவர்களை உங்கள் மூலம் நான் பார்த்துக்கிறேன். ஆ
ம் நீங்கள் என்ன வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே சார், ரைட்டு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ரொம்ப ரொம்ப. இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு இன்றைக்கு நம்ம பேட்டி எடுத்த மு அண்ணன் muka muthu அவர்களுடைய சம்சாரம் மனைவி அவர்கள் கொடுத்த பேட்டி மிக மிக சிறப்பாக இருந்தது. அதெல்லாம் நீங்கள் கேட்டு ரசித்தீர்கள். வரலாற்றை வரலாறாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இசை சித்தருடைய மகளை பேட்டி எடுத்ததில் நான் பெற்ற பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.